இந்த கண்ணியமிக்க சபையிலே தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் அவைத்தலைவர் அவர்களே, இந்த அவையிலே இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளே, என்னை மக்களின் பிரதிநிதியாக அனுப்பி வைக்கின்ற மட்டக்களப்பு வாழ் தமிழ் பேசும் மக்களுக்கும் மற்றும் இறைவனுக்கும் எனது கட்சிக்கும் நான் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காலங்காலமாக அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து தமிழ் மக்களுக்காக போராடிய எமது உறவுகளுக்கும் தமிழ் தேசிய தலைவருக்கும் எமது அஞ்சலியை செலுத்திக் கொண்டும், இந்த அடுத்ததாக இந்த மாற்றத்தை கொண்டு வந்து இனவாதமற்ற, ஊழலற்ற, நேர்மையான ஆட்சியை தருவதாக சுபிட்சமான நாட்டை உருவாக்குவதற்காக வாக்குறுதி அளித்திருக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கும் பெரும்பான்மை அரசுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். இலங்கை தீவானது ஒரு அழகிய நாடு. எமது 75 ஆண்டுகளுக்கு பின் ஏன் இவ்வாறான நிலைமையை எட்டியது? காலத்துக்கு காலம் அரசு ஆட்சி செய்தவர்கள் மக்களுக்கு எதிரான தங்கள் அரசியல் சுயலாபங்களுக்காகவும் ஆட்சி அதிகாரம் ஏறுவதற்காகவும் இனவாதத்தை தீனி போட்டு வளர்த்தார்கள். தமிழ் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் மொழி உரிமை பறிப்புகளும் நில அபகரிப்புகளும் காலங்காலமாக நடந்தேறின. இந்த நிலைமையிலே காலத்துக்கு காலம் தமிழ் பேசும் மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக தங்கள் வாழ்வுக்காக போராட வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆரம்ப காலத்திலே அகிம்சை முறையிலே பேச்சுவார்த்தை முறையிலே போராடிய மக்கள் தாங்கள் தலைவர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்ட தெரிந்த போது ஆயுத போராட்டம் வெடித்தது. ஆனால் போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எமக்கா நாடு இந்த போராட்டத்தின் முடிவிலே தமிழ் மக்கள் சொல்லொண்ணா துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்திருக்கின்றார்கள். ஆனால் அது மட்டுமல்ல, நாடு சீரழிந்து போயிருக்கின்றது, சிதைந்து போயிருக்கின்றது, பொருளாதாரத்திலே வீழ்ந்து போயிருக்கின்றது. இவ்வாறான நிலைமையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று மிக முக்கியமான நிலைப்பாட்டிலே இருக்கின்றோம். இந்த கொடிய யுத்தத்திலே தமிழ் மக்கள் சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்தார்கள். தங்களுடைய இன, மொழி, நில விடயங்களிலே அவர்கள் வேறுபடுத்தப்பட்டார்கள். அவர்களுக்கான அடிப்படையான உரிமைகள் மறுக்கப்பட்டன. ஆகவே இந்த புதிய அரசு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கூறியிருக்கின்றது. மிக ஜனாதிபதி அவர்களின் சிம்மாசன உரையிலே இனபேதமற்ற, மொழிபேதமற்ற, ஊழலற்ற, வன்முறையற்ற ஆட்சியை தருவதாக உறுதியளித்திருக்கின்றார். அந்த விடயத்திலே நாங்கள் அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.